என்ன ரெண்டாக பிரிகிறாங்க? ஸ்கைப்பால் ஒரு பக்கம் தெனாவட்டு நீங்களாம் ஒன்றா தெரியுது. இதே என்ன 2K kids தனியாக பிரிகிறாங்க? அட பாவிகளா, தண்ணி குடிக்கிறாங்களா? நல்லா குடிச்சுக்குங்க, அங்கெல்லாம் வயக்காட்டிலும் தண்ணி இல்லை. ஆளுக்கு சண்டை விடாம பாரு பாபி ரொம்ப பாச. என்ன உனக்கு வேணாமா? பயவில் அவளுக்கு சளி பிடிச்சிக்கிட்டு குட்டியம்மாளுக்கு சளி பழுன்னு கூட இப்போ பரவாயில்ல, இவளுக்கு இருக்கு பாரு நல்லா பாரு எப்படி தின்றா பார்த்தியா? இந்த மாதிரி இப்படி இப்படி கொடுத்தது நல்லா பயவுல டேஸாக இருப்பா, அவ்வளோ தேட்டா நல்லா. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். வாங்க நம்ம ஆரம்பமாக. நம்ம கொம்மையை வேறு ஆடு ஆடு வாட்டிக்கிட்டே வரமாட்டேன்றவர் அவனுக்காக நிப்பாட்டி வச்சிருக்கேன். பாரு இவன் பண்ணுற வேலையெல்லாம் அப்படித்தான். பாபி கிளம்புமா, இந்தா ஏந்தன்ட்டு உடம்பு தேத்திட்டு வா, அப்படியே கிளம்புவோம். வாங்கடா மூலி பேலே வேந்தா இருக்கேன். இன்றைக்கி நம்ம கரைக்குட்டி போட்டு வர அந்த குட்டி எல்லாத்தையும் நம்ம இந்த மூலி, இந்த ஜூலி அவ, அதுக்கப்புறம் வேறு யார் இந்த கோகோ, அப்புறம் சிலுக்கு, வேறு யார் கரடி கூட ஆடு பருவம் வந்துச்சு. இந்த அது போக நம்ம ஊமச்சி எல்லாத்தையும் குளிப்பாட்டி விட்டாச்சு. ஏன்னா குளிப்பாட்டி விட்டு தான் பருவம் வரும். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு, இதான் சரியான பருவம். அதனால் 3-4 பேர்த்தான் குளிப்பாட்டி விட்டோம். மற்றதெல்லாம் கரடி எல்லாம் பருவம் வந்துருச்சு. வேறு என்ன இருக்குது, சின்ன வளர்ச்சி அவளையும் குளிப்பாட்டி விட்டாச்சு. இனி எனக்கு தெரிஞ்சு எல்லாமே ஆடு வர சீசன் தான். இந்த வர அவர் கோகோ இவளும் கரைக்குட்டி போட்டவ தான். இவளும் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு பருவம் வந்துருப்பா பய உள்ள. ஏன்னா ஒடுங்கி தான் தேரணும் அந்த டயத்தில். பயவுள்ள என்ன முட்டு முட்டுறா வச்சா ஒத்த கொம்பு தான் இருக்குது, இவ்வளோ போய் எதிர்த்துக்கு இருக்கா. நான் கொம்பா ஒரு வழியாக வந்துட்டியா? ஒன்றும் இழுத்துக்கு வர்றதுக்குள்ள பெரும்பாடு பிரித்து வர்றதுக்குள்ளேயும் நான் வர உனக்கு அம்மா சக்கருக்கு பிடிச்சிச்சேன். போ எங்கே இருக்கியான் பயவில் மூலி? அவன் கூட பரவாயில்லைங்க, கூட்டத்தோடு தான் திரிவான். இந்த அங்கிட்டு தான் இருக்கேன் நினைக்கிறேன். வண்டி தொழி அடிக்குதுங்க, கோடை நெல் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் இந்த ஏரியா ஃபுல்லாக பங்குனி கடைசியிலேருந்து சித்திரை மாதம் வரைக்கும் அப்படியே கோடை நெல் ஒன்று போடுவாங்க. சில பேர் பருத்தி போடுவாங்க, சில பேர் இந்த பாசி பயிர்களை வையப்பயிர் அது கொஞ்சம் போட்டிருக்காங்க. இப்போ தான் கோடை நெல் ஆரம்பிச்சிட்டாங்க. என்னத்தரா பார்த்தீங்க உள்ளே? உள்ள பன்னி கிண்ணி இருக்கா பாய் உள்ள? அதான் உள்ளே பார்த்துட்டு குடியா இருக்காங்க. முடிஞ்சே இது வாங்க முடியா, பன்னி கிண்ணி குட்டி போட்டிருக்கோம், நீ வா டிஸ்டர்ப் பண்ணாங்க. குட்டியம்மா இட்டு வா முடியா. டைனோஸே உள்ளே போகாத, போய் கொஞ்சம் தண்ணி கிண்ணியாக குடிச்சு நாவை நினச்சிக்குங்க. ஏன்னா தண்ணி அங்கே பக்கத்து ஊர்லேயும் எங்கேயும் கிடையாது. இங்கே லைட்டாக ஒரு குடி குடி விட்டதாங்க கொஞ்சம் தாக்கு பிடிப்பாங்க ஒரு 2-3 மணி வரைக்கும். நில்லுங்க, இந்த கண்ணு மைய வரி குதிரை மகன் எல்லாம் வரணும் வேற. 3 பேர் அந்த முள்ளுக்குள்ளே இருக்காங்க, வர மாட்டுறாங்க. இன்றைக்கி நம்ம பக்கத்தூர் போக முடியாது, பிளான் எல்லாம் கேன்சல் ஆயிடுச்சு. என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா நம்ம கண்ணு மைய வரி குதிரை இப்போ இவ்வளோ பிரிஞ்சுக்கு வந்த வழியே திருப்பி ஊர் பக்கம் போயிட்டாளுங்க, எங்கிட்டுன்னு தெரில. நானும் தேடிக்கிருக்கேன், அதனால தான் பசங்க எங்கனே மடக்கி போட்டேன். பிளானை சொதப்பிட்டாளுங்க. நான் நினச்சேன் ஏதாவது சம்பவம் பண்ணுவாண்டு, கண்ணுமே சொன்ன மாதிரியே பண்ணிட்டான். வெட்டு நீ பக்கத்தூர்லாம் போக முடியாது, இதைத்தான் கடிக்கணும் வாங்க. இன்றைக்கி பூச்சே எல்லோரும் இதுலேயே மேய்ங்க, எங்கிட்ட பிரிஞ்சு கிரிஞ்சு போயிடாதீங்க, இதுக்குள்ளேயே மேய்ங்க. இன்றைக்கி பொம்மை சின்ன பொம்மை பெரிய பொம்மை நீ பொழுது இதாண்டி இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம இதுக்குள்ளே தின்றணும். பக்கத்தூர் நெத்தெல்லாம் திங்க முடியாது. இது எங்கிட்ட பக்கத்தில் தான் கத்துறா பயப்புல. நான் கத்துறது அவளுக்கு கேட்குதா என்னன்னு தெரில. பக்கத்தில் தான் இருக்கா. நான் அந்த பசங்களை விட்டுட்டு போக முடியாது. எங்கிட்ட இவங்க ஒரு பக்கம் அவனோட பக்கத்து வயக்காடு ஓடி போயிட்டேன்னு போச்சு. அதனால் நம்ம வரைக்கும் சவுண்டு விட்டு பார்ப்போம். எம்புட்டு முள் இருக்கா, அதனால் எந்த பக்கம் ஆடு வருது போகுதுன்னே கண்டுபிடிக்க முடியாதுங்க. அதனால தான் இந்த முள்ளுக்குள்ளே அதிகமாக நெத்து பறக்க ஆடு யாரும் அதிகமாக வர மாட்டேன்றாங்க. வந்தால் எங்கிட்டு போகுது கண்டே பிடிக்க முடியாதுங்க. எங்கிட்டாவது ஓடி போயிடும் சில நேரத்தில். என்ன செய்ய, சில நேரத்தில் இப்படி தான் நடக்கும். இதெல்லாம் ஜக்கச்சமாக போச்சு. இங்கிட்டு பருத்தி காடு, இந்த பக்கம் எதுவும் வரல, எந்த ஆடு வரல, எதுவுமே வரல. இங்கிட்ட எதுவும் வந்தாலும் பார்த்தேன், ஆனால் எதுவும் ஒன்றும் தெரிலங்க. பயம் இல்லை, எங்கிட்டு வரல. ஆனால் அவங்க அங்கிட்டு தான் போயிருக்கேன், வடக்கு பக்கம் தான் போயிருக்காங்க அவ்வளோ. அதனால தான் ஒரு வழியாக அங்கிட்டு பார்க்க வந்தேன். சொல்ல முடியாது. அப்புறம் என்ன பையன் உள்ளே இறங்கி பூத்து கட்டிடுவாங்க அன்னைக்கு மாதிரி. அதுக்கு தான் பார்க்குறது. வடக்கு பக்கம் தான் போய் பார்க்கணும். யாரும் இருக்கீங்களா? யாரும் இதில் எதுவும் எஸ்கேப் ஆகிடாதீங்க, அப்புறம் கண்டுபிடிக்க முடியாது. இந்த துத்திக்குழியிலே கொண்டு போயிட்டு வெளியே கொண்டு போகணுங்க. வா முரட்டு மோனிக்கா, நீலாம் எப்படி கோட்டா கூட்டத்தோட வந்துட்ட. நம்ம எப்பயும் மரத்தில் மதியம் ஸ்டே பண்ணோம்ல, அந்த பக்கம் அன்றைக்கி வந்தாச்சுங்க. போய் எங்கிட்டாவது இருக்காங்களா வேறு எங்கிட்ட போயிருக்காங்களான்னு தெரியல. முடிய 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 போடா கம்மா பண்டி அம்மா பண்டி வா, கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுங்க. அருவாச்சி நீலாம் பரவாயில்ல, என்கிட்ட கூட்டத்தோட தான் இருக்க. ஆனால் அவங்க அக்கா கண்ணுமே இருக்காளே, அவள் எங்கெங்கே கத்த விட்றா. நீ வாரு பிளானப்பெல்லாம் மாற்றி விட்டா. இங்கேயும் இல்லை பயவில்லையே. எத்தனை பேர் போயிருக்குன்னு தெரில. இந்த இடத்துல அங்கே எல்லா ஆடையும் வச்சு எல்லாத்தையும் அட்டன்ஸ் போட்டால் தான் தெரியும் எத்தனை ஆடு இருக்குது, எத்தனை ஆடு பயவுள்ள எஸ்கேப் ஆகிட்டாங்க மிஸ்ஸிங்கன்னு தெரில. ஊடியா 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 வாங்க, நெத்து நிறையா கிடக்கு, ஒன்று விடாமல் திங்களா. வாங்க வாங்க வாங்க, நிறையா கிடக்கு, நல்லா தின்னுங்க. நல்லா உள்ள பக்கத்தூரில் தின்னுங்கடான்னு மாட்டேங்குது. என்ன பொம்மை சப்பானு உனக்கு மட்டும் கிடச்சிக்கடி, தின்னுங்க, நிறையா கிடக்கு. எம்புட்டு கிடக்கு பார்த்தீங்களா, ஒன்று விடாமல் நல்லா தின்னுங்க. என்ன நீசா நீஸ் குட்டி தின்னுங்க. நீ வாங்கடி, நீ பட்னி தான் வாங்க. ஓடி போலன்னு வேமா போ. 2 3 கிடக்கு தான். இப்போ நம்ம நீஸ் குட்டி எங்கிட்ட கண்டுபிடிச்சா அவரு தின்றா அவரு. ஆச்சு ரெண்டு ரெண்டு அடிக்கிறே வாங்கடி. அங்கே எம்புட்டு அடக்கலாம் பக்கத்து ஊரில். இன்னைக்கு பையன் ஊரில் இன்னைக்கு பிளானை கெடுத்துட்டாங்க. மொசக்குட்டியே நல்லா திண்டுக்க. படையே புளிய மரம் செம்மரம் வாங்க, எல்லா ஒரு அனைத்து மரம் தின்னாலும் திண்டுங்க. அவ்வளோதான் நெத்து இன்னைக்கு. எல்லா அட்டன்ஸும் வந்துட்டீங்களா? அட்டன்ஸை போடலாமா? வாங்க, நம்ம இந்த அங்கிட்டு ஒரு மரம் இருக்கும்ல, காலையில் வந்தோம்ல, அந்த மரத்துக்கு போய் பார்ப்போம். இப்படியே போனால் இன்னும் கொஞ்சம் ஒரு கால் மணி நேரம் நடக்கணும். ஆனால் அதுக்குள்ளே இவங்க எதுவும் சம்பவம் பண்ணிட்டாங்கன்னா போச்சு. இன்றைக்கி நம்ம மதிய லஞ்சு சாப்பிட்ட மாதிரி தான். ஓடியா ஓடியா வா, அங்கிட்டு வாங்க, இந்த மரத்தை போய் பார்ப்போம். எங்கிட்டு இருக்காங்கன்னு ஒன்றும் சரியாக தெரிய மாட்டேங்குது. நேரம் இந்த மரம் தண்ணிக்கிட்டு போனால் தெரிஞ்சிடும் அந்த கோரை புல்ட்டு எதுவும் மேயிறாங்களான்ட்டு. இங்கேயும் இல்லைங்க. ஒரு வழியாக வீட்டுக்கு போயிட்டாங்களா, எங்கிட்டு போயிடுச்சுன்னு தெரில. வீட்டுக்கு போகணுன்னு அடித்தாலும் இன்னும் வரலன்றாங்க. பயவுள்ள எங்கிட்டு திரிறாங்கன்னு தெரில. எங்கிட்டா பிளானாக கூப்பிட்டு போயிட்டாங்க பயவுள்ள. இதோட நானும் அரை கிலோமீட்டர் நடந்தே விட்டேன். மணி 2 மணிக்கு மேலே ஆகி போச்சு. 1 மணிக்கு நடக்க ஆரம்பிச்சு 2 மணி நேரம் 1 மணி நேரம் சுற்றுறேங்க. சுற்றிக்கிட்டே இருக்கேன், எங்கே போயிடுச்சுன்னு தெரில. இது எங்கிட்ட சத்தம் கேட்குதுங்க. நம்ம வட்டச்சையில் வண்டு முருகன் வரி குதிரையோட சத்தம் எங்கிட்ட கேட்குதுங்க. இந்த அந்த மரத்துலேருந்து தான் கேட்குதுங்க. வா வா ஒடியா தா தா தகத்துறாங்க. இங்கிட்டு தாண்டா கேட்டுச்சு நம்ம கண்ணு மையம் வரி குதிரை என் குரல் காணா. அதுக்குள்ளே நீங்கள் தான் இருக்கீங்க பைவுல. எங்கிட்ட அதுக்குள்ளே வேற பக்கம் விட்டுச்சா? ஏ வரி குதிரை ஒய் இப்போ நின்று 2 பேரும் நின்றுருக்காங்க. எங்கே அவளாங்க? ஆ இப்போ தான் காது கேட்குதா? நான் கத்துரு. ஆ நல்லா கல்யாணம் போகணுன்னாக்கா போட்டாக்கு போசி கொடுத்து நிற்கிறா அவர். எங்கே அவளாங்க? உன் மகன் இருக்கான் குதிரை பாண்டி. இந்த வரா அவர்.
இங்கே எங்கே போய் சுற்றி அண்ணா சந்தோஷண்டி. என்ன ஒன்றும் தெரியாது, ரொம்ப புதுசாக வரும். வா வாங்க ஓடியா வா. நீ இதுக்கெல்லாம் காரணம் நீ தானா? ஓடு போங்க. 2 3 பேர் பண்ணுற, நீ பண்ணுற வேலை தான் கண்டுமைக்கி. ஓடு. இப்போ நிற்கிறா அவர் இப்போ கல்யாணம் பொண்ணுங்கனாக்கா ஓடு. ஏ குதிரை பாண்டி, நீயும் சேர்த்துட்டியாடா அவங்க கூட? ஆ என்னடா இந்த மாதிரி காலையில கத்துறேன், அம்மா என்னமோ பேசாம பேயை பார்த்த மாதிரி மிரண்டு போய் நிற்கிறீங்க. நடக்கிறா, ஓடுறா, ஓடு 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 ஓடு. ரைட் லைன் டிக்கிட்ட போடு, அந்த இருக்கான் இரு. போ போ போ, நட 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 போ. பையன் உள்ள கண்ணு மையே, நீ என்னன்னு தெரில, வர வர எப்படி இந்த படுத்திருக்காங்க எல்லாம் வரும். ஓடு போ, நட போ. கூட்டத்தை பார்த்துட்டியா? இந்த இருக்காங்களா? ஆ உங்கள் அக்கா தங்கச்சி குடும்பம் பெரியம்மா சித்தி எல்லாம் இருக்குது. ஓடியா வா, இந்தா இந்தா நீ வா, அங்கேயே நடுக்கிருவ, நீ சந்தேகப்படுவ ரொம்ப. எல்லாம் ஒரு வேட்டுக்கிற வச்ச பையா மனுஷன் நான் பார்ப்பேன். ஓடியா வா, ஓடியா, இந்தா இந்தா இந்தா. என்ன கொண்டுட்டாங்க இன்னைக்கு. ஆத்தே, இன்னைக்கு மாதிரி என்னைக்கு வருஷம் மாதத்துக்கு ஒரு தடவை அமாவாசை இருக்க பிடிச்சிடாங்கப்பா. கொலையாக கொண்டுட்டாங்க இன்னைக்கு. டோட்டல் பிளான் மாதிரி இவங்களால மாதிரி எப்படி இப்போ அப்பாவே கிடக்க இவங்க. அவங்க நினைப்பாங்க அவங்க 3 பேர் தான், நான் பாட்டு நேரம் பக்கத்து நேரத்துன்னு இருப்போண்டு. ஆ குதிரை வண்டி ஒரு வழியை பார்த்து உன் நண்பன் உன் மச்சான் இருப்பான்டா, போடா வெள்ள மாட்டேன் அவன் இருப்பான்டா. கொஞ்ச நேரம் நல்லா படுங்க, நான் ஒரு 10 நிமிஷம் சீக்கிரம் சாப்பிட்றோம். லஞ்சம் முடிச்சு வேண்டியதே, நீங்களே போய் டின்னரை முடிச்சிருக்க. இன்னைக்கு மணி 3 மணி ஆகி போய் சாப்பிட்ற முடியும். சரி சாப்பிட்றோம். ஸ்கைஃபாலே, இன்னைக்கு நீ எதுவும் சம்பவம் பண்ணாமல் இருக்கியா? ஸ்கைஃபாலே அமைதியாக இருக்கியே. இங்கேயோ கூட்டத்தோட திருறாங்க, எங்கேயும் போகலாம். நான் கூட எங்கிட்டு போய் தான் போயிடுவேன் பார்த்தேன், கூட்டத்தோடய திருறான். வாங்க நண்பா, ஹலோ நண்பா, மறுபடியும் நம்ம வயக்காடு பக்கம் தான் போகிறோம். அங்கேயாவது கம்மா தண்ணியில் குடிக்க விடல, சரி மறுபடியும் வயக்காடு தண்ணியில் விடணும். இப்போ தான் ஒரு வழியாக சேர்த்து ஒன்றா வச்சுக்கு வரேன். இப்பயும் எதுவும் சம்பவம் பண்ணாமல் இருந்தால் சரிதான். இன்னைக்கு என்னன்னு தெரில, இங்கிட்ட அங்கிட்டு ஓடுறாங்க, அப்படியே நெத்துக்கு கிடைக்கிறாங்க. இந்த மாதிரி கிடைக்காதுங்க. வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். மறுபடியும் போய் தண்ணியை குடிச்சிட்டு இனிமேலாவது மேட்சில் ஒழுங்காக நின்று ஆரம்பிக்கணுங்க. வாங்க முரட்டு மோனிக்கா, எங்கே கிறுக்கு கிரேசியை காணுமே. அவளை நான் வந்ததில் நானும் பார்க்கலங்க. கிறுக்கு கிரேசி எங்கே போனான்டே தெரில. இந்தா இருக்காளா, அந்த இருக்கா அவர். ஏ கிறுக்கு கிரேசி, கிரேசி அக்கா இங்கே வர்றே. ஏ கிரேசி, உன் தங்கச்சி ஜெசிகா, நீ பரவாயில்லையே, நீ அவங்க எங்கே வருவ, நீ இங்கே கூட்டத்தோட இருக்கிறே. அதுக்கு நம்ம பரவாயில்லைங்க, சின்ன பொம்மையும் பெரிய பொம்மையும் கூட்டத்தோட யாத்தா எப்பன்னு கத்திக்கிட்டே இருந்தால் அவங்க அம்மா விடாமல் கரெக்டாக வந்துடுறாளுங்க. பையன் ஊரில் என்ன இந்த வரி குதிரை, வரி குதிரை கொள்ள உள்ள இந்த கண்ணு மை தாங்க. எங்கனாலும் அவ இஷ்டத்துக்கு போகிறது. பலூன் வந்தாலும் தெரியல, கூடத்தே வந்தால் பையன் உள்ள எங்கிட்டோ பையன் உள்ள அவளும் கொஞ்சம் ஓடி பழகிட்டா. நெத்து வந்தாலே அதை ஓடி பழகிடும். ரொம்ப கஷ்டங்க, ஒரு ஆள் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ முள் அதிகமாக இருந்துச்சா அதை விட்டா இந்த வந்துக்கிட்டாங்க எல்லாரும். என்ன தண்ணிக்கு நேரம் அவங்கள பார்த்துட்டாங்க, வாய்க்காடு தான் போகிறாங்க. மைக் செட் மாய்க்கா எல்லாம் தண்ணி குடிக்க பறந்து போய்க்கிருக்காங்க. போகிறாங்க நேரம் அங்கே தான் போகிறாங்க, கரெக்டாக போகிறாங்க. தண்ணியாக பார்த்துட்டா ஸ்கைப்பால். ஹா ஹா பொறுமையாக குடி, நல்லா தண்ணி கிடக்கு, இங்கிட்டு அங்கிட்டு கிடக்கு, குடிங்க, பறக்காதீங்க. அதுக்குள்ளே உம்மிச்சி உங்களுக்கு கடைசி ஆப்ஷன். அப்படியே இதுக்குள்ளே போனீங்கன்னா நல்லா கொடியாக இருக்குது பாரு. சிக்கிறது புல்லெல்லாம், இந்த புல்லெல்லாம் கடிக்க மாட்டீங்களே, இப்போ தான் கடிக்கிறீங்களே, கடிங்க, வேறு வழி இல்லை. இன்றைக்கி உங்களை இன்றைக்கி ஒரு காயை போட்டால் தான் தெரியும் உங்களை. ஆ சரி சரி, வேட்டை ஆரம்பிங்க. நம்ம வெட்டு ஆரம்பிச்சிட்டா வரு. உப்பு இல்லை, இனிப்பு இல்லை, துவப்பு இல்லை, எதுவும் நினைக்காதீங்க. நல்லா சிக்கிறதா கடிங்க. அவருக்கே வல்ல மாட்டா டூ சாரி குதிரை பாண்டி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க இப்போ ஒரு வழியா. எங்கடா அவங்க மம்மி என்ன ஆளக்கான அவளா வரி குதிரையா? ஈஸ்குட்டி நல்லா ஆனர் இருக்குது, நல்லா கடி உள்ளே இறங்கி. பேட்டே பரவாயில்லடா, நீ கூட கரெக்டாக வந்துடுடா. பூச்சி பின்னாடியே திரியான் போயிட்டு அங்கிட்டு தான் இருக்கேன். அவன் அங்கிட்டு தான் இருந்தா இருக்கான். அப்புறம் அங்கிட்டு பரவாயில்ல, நீங்களே கரெக்டாக வந்துடுறீங்க. பால் வேணுமா? கொஞ்ச நேரம் மேரி, அப்புறம் பால் கொடுப்பா அவளே. பொழுதுனே இதோ தவம் இல்லையா? நீ அக்காலும் தங்கச்சி நீங்கள் வேஸ்ட்டு. அவங்க ரெண்டு எப்படி கண்ணி குடி கூட எப்படி பறந்தவனா இதுடா கோச்சா தவு இதோ முடியலையா? நீ பால் எங்கெல்லாம் கட்டணுமாடா? கோச்சேன் கோச்சேன் வேணாம்டா கோச்சேன், என்னால் ரிஸ்க் எடுக்க முடியாதுன்றியா? கோச்சேன் நீ வாடி விழுந்துடாத கோச்சா. அவங்க போகிறாங்க அந்த பக்கம் பாதம் இருக்காரு. தண்ணி இந்த இருக்க வருங்க, தண்ணி நல்லா குளு குளுன்னு தண்ணி. பரவாயில்லையே, மோட்ரு ஓடுது. நாளைக்கெல்லாம் அங்கிட்டு தாங்க வந்துடணும். நான் தண்ணி இருக்காதுன்னு நினச்சேன். இந்த மோட்ரு ஓடிக்கிறதுக்கு தாங்க கிணத்து தண்ணி. பாருங்க, அடிக்கிற ஃபோர்ஸுக்கு பைப்பு இப்பெல்லாம் பிச்சுக்கு போயிடும் போல. செம்ம ஃபோர்ஸு. தண்ணி நல்லா இருக்குங்க, குளு குளுன்னு ஜில்லுன்னு இருக்குங்க. இப்படி இருக்கணும் தண்ணி, நல்லா பச்சை தண்ணி. பசங்களை நாளைக்கு இங்கிட்டு தான் கூட்டு வந்து தண்ணி குடிக்க விடணும். நல்லா குப்பை ரவுண்டை குடிக்க விடலாம். பாபி பைலட் பாபி பாபி இங்கே வாடி, இந்தரி இங்கே வாடி, இந்தரி இங்கே வாடி வாடி, உன்னை ஏமாத்து வர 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 வாடி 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 இங்கே வாடி. இந்த இருக்கோரி நல்லா நெத்திரி சீமனத்து நல்லா இனிக்க முடி, சளியெல்லாம் பிடிக்காது. நல்லா காஞ்சி கீழே விட்டுறாரி தின்றி. இந்த இருக்கோரி நிறைய கீழே கிடக்குறேன். அப்படி காடி கரிச்சு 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 தின்னு அப்படி நல்லா. இந்த இன்னும் இருக்க எடுத்து போடுறேன். மற்ற சிறுவாண்டுகளுக்கு எடுத்து கொடுத்தா திம்பாங்க. நிறையா கிடக்கு. எல்லாம் இப்போ தான் பழமாகி இப்போ தான் நல்லா காஞ்சிருக்கு. இந்தா இதையும் எடுத்துக்க. அந்த அவங்களுக்கு ஒன்று கொடுத்து வரேன். கரடி வந்துட்டா, கரடி மப்பம் முடிச்சு வந்துட்டுட்டா. அந்த உனக்கு ஒன்று எடுத்துக்க. கீழே விடு. வர்ற வர்ற அது வேணாமா? வர்ற இது வேணான்ற. ஆடா கரடியே நல்லதா பார்க்குற. பேட்டே பேட்மேன் நிற்கிற திம்படா. இங்கே வர்ற நித்துறா தின்றா தின்றா அப்படி தின்றா தின்றா தின்றா. குதிரை பாண்டி, ஏ குதிரை பாண்டி இங்கே வர்றா, கையை பாடுறா. கரடி வரண்டாடா, யாத்த ஆட்டை போட போகிறேன். அப்படி தின்றா தின்றா. கரடி உனக்கு கொடுத்தல பரவாயில்ல, அப்படி தின்னு. என்ன நல்லா வேப்பங்க நல்லா இருக்கா? இன்னைக்குதா கசக்குதா? இவன் நம்ம டோக்கியோ பொம்மை சின்னவா, பெரியவ உங்க ஓடி போயிட்டா. பைபிள் இவ்வளோ பிடிக்க முடியாது, சிக்க மாட்டா. பாரு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ல. சரி இறங்கி ஓடு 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 ஓடு. மணி அடிக்கிற சத்தம் கேட்டுருச்சு. பைபிள் 5 மணி ஆயிடுச்சு. அதனால தான் ஓடி ஓடி பறந்து பறந்து போயிடா என் வீட்டுக்கு போகிறோம்ட்டு. சரி நண்பர்களே, இந்த வீடியோவே வழங்குவோர் வேறு யாரும் இல்லை, நம்ம கண்ணு மையம் வட்ட செயலர் வண்டு முருகன் வரி குதிரை தான். பைபிளில் இந்த மாதிரி கத்த விட்டு தவிக்க விட்டு ஓட விட்டு அலைய விட்டு எப்படியோ ஒரு வழியை கண்டுபிடிச்சாச்சு. எங்கேயும் போகல, கம்மங்கனே கம்மாக்குள்ளே சுற்றிருக்காங்க. வீட்டுக்கும் போகாமல் எங்கிட்டும் போகாமல் அங்கனே தெரிஞ்சிருக்காங்க. பைபிளை வேலை வச்சுக்கிட்டு என்ன செய்ய முடியும்? சில நேரத்தில் விளாடுக அதை புரிஞ்சிக்கவே முடியாது. அதனால் இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அப்படி பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டுருங்க, பிடிக்காதவங்க லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோ உங்களை சந்திக்குவா. வரட்டா பாப்பா, see you bye. பார்த்தீங்களா இன்னும் 3/4 மணி நேரம் டைம் இருக்குது.